Suzuki சொல்லுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ப்ரோ, ரெண்டு owner, F C current.
ரெண்டாயிரத்தி ஏழு. Okay, அப்படியே காரை காமிச்சிருங்க.
Vehicle quality wise ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ.
போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இன்சூரன்ஸ் இல்லை, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒன்று முப்பத்தெட்டு நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்.
இருபத்தெட்டு. ஓகே
இது போக அடிஷ்னலாக நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம மிஸ்டர் கேமராமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் காமிச்சா போதும், அவங்களுக்கு இந்த முறை ஒரு கோல்டு காயின் ஆஃபர் பண்ணி தரப்போம்.
ஓகே ஓகே ஒரு கார் வாங்கினா
கோல்டு, ஆமாம், கார் வாங்கினா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ.
புது காரா பழைய காரா டவுட்டாக தான் இருக்கு எனக்கு. ஓகே ப்ரோ, இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
பதினாறு model V D I Swift sports edition,
Okay okay. oh
quality wise ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ இங்கே வாங்க, உள்ளே போங்க ஒரு நிமிஷம். ஓ வேற லெவலில் இருக்கே ப்ரோ. இது பத்தாயிரம் ரூபாயா?
ப்ரோ பத்தாயிரம் ரூபாய், வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் ப்ரோ. ஆறு தமிழ்நாட்டில் ஒன்று நினைக்கிறேன்.
வெறும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தால் இதை வாங்கிட்டு போகலாம். ஓகே,
இந்த வண்டியை நீங்கள் நீங்கள் மார்க்கெட் நாலரை, நாலே முக்கால், நாலே கால், நாலு ரூபாய்க்கு கீழே வண்டி இல்லை. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே.
மூணு. ஹலோ சார், வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம S T R cars வந்திருக்கோம். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர்ஸ், நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும் பிரதர்.
நம்மளோட S T R cars பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Boyambalayam பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது.
Okay
நமக்கு நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், உங்கள் மீனவன் எல்லாமே இருக்குது.
okay
Google மேப்பில் S T R கார்ஸ்னு போட்டிங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும்.
okay super bro. Okay brother, car பார்த்தலாமா ஃபர்ஸ்ட்? இப்போ நம்ம ஓகே, ஃபர்ஸ்ட் எந்த கார் பார்க்கலாம்?
கண்டிப்பாக பிரதர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரீசன் பட்ஜெட்டில் இருக்க கார் பார்த்தலாம் ப்ரோ.
ஓகே, ரோ
அதுக்கடுத்து நம்ம வந்து எல்லா பட்ஜெட்டான வெஹிக்கிளுமே காமிச்சிடலாம்.
பார்த்தலாம் பார்த்தலாம். முதல் கார் சுசுகி சொல்லுங்க ப்ரோ.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ப்ரோ, ரெண்டு owner, F C current.
ரெண்டாயிரத்தி ஏழு. Okay, அப்படியே காரை காமிச்சிருங்க.
Vehicle quality wise ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஓகே, ஸோ இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ப்ரோ.
ஆமாங்க
இப்போ இது இந்த கரண்ட் பிரைஸ் எப்படி போயிட்டு இருக்கு ப்ரோ? இது
ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை டு ஒன்றே முக்கால் வரையும் போயிட்டு இருக்கு.
ஒன்னே முக்கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. வாங்க உள்ள கா பார்த்தலாம் ஒரு தடவை.
ஆமாம் ப்ரோ, ஏன்னா இன்னைக்கு இந்த மாடல் எல்லாமே டிமாண்டில் போயிட்டு இருக்கு. ஓல்டு மாடல் ஃபுல்லாகவே ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா, ஏன்னா இது வந்து ஹெவியான ஒரு மாடல் ப்ரோ, இப்போ வந்த மாடல் எல்லாமே.
ஹெவியாக கண்டிப்பாக ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த காரு எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்?
ப்ரோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒன்றரை ஒன்றே முக்கால் போயிட்டு இருக்கேன். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, டயர் பாருங்க அப்படியே.
வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஓகே ஓகே
இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி தான் ஒன்றே முக்கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே,
ஒன்றரை டு ஒன்றே முக்கால் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தரலாம் ப்ரோ.
வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆல்டோ.
ப்ரோ ஆல்ரெடி நம்ம சேனலுக்காக இல்லை, நான் ஆல்ரெடி இங்கே போட்டிருக்க ப்ரைஸையும் காட்டுறேன், இதை ப காட்டிடுங்க.
இங்க வாங்க, இங்க என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இன்சூரன்ஸ் இல்லை, ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒன்று முப்பத்தெட்டு நம்ம கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே,
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம் ப்ரோ.
இருபத்தெட்டாயிரம். டவுன் பேமெண்ட்னா எவ்வளோ கொடுக்கலாம் அதுக்கு?
ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்தலாம்,
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு காரு ரெடி.
லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்தது போயிடலாம் ப்ரோ. உண்மையாலுமே இது ஒரு நல்ல விஷயம்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ,
நீங்க சொன்ன மாதிரி ஒரு கார் வாங்கினா அதுக்கான அந்த சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்களே, பண்ணி கொடுத்தா car interior clean.
பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. Water wash, interior clean, அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் டென் லிட்டர், இதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது நார்மல் ஆஃபர், இதை பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
இது போக அடிஷ்னலாக நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம மிஸ்டர் கேமராமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் காமிச்சா போதும், அவங்களுக்கு இந்த முறை ஒரு கோல்டு காயின் ஆஃபர் பண்ணி தரப்போம்.
ஓகே ஓகே, ஒரு கார் வாங்கினா
கோல்டு, ஆமாம், கார் வாங்கினா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ,
ஒரு கோல்டு காயின் ஃப்ரீ. நம்ம மிஸ்டர் கேமராமேன் சேனல்ல போட்டதா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
லிமிடெட் பீரியட் ஆஃபர் மட்டும்.
லிமிட்டட் பீரியடுங்க. ஓகே ஓகே ப்ரோ, அடுத்த லோ பட்ஜெட்னா என்ன கார் பார்க்கலாம்?
நெக்ஸ்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு ப்ரோ.
ஓ ஓகே, எயிட் ஹண்ட்ரட். அதாவது
இது அதிகமாக கேட்டிருந்தாங்க ப்ரோ, என்கொயரியில் அதிகமாக இருந்த வண்டி தான்.
இது உண்மையாலுமே ஆடி சிம்பிள் போட்டு டெலிட் பண்ணி உண்மையாலுமே ஆடி தான் அப்போ வரும்போது இதுங்க. சரி, super bro.
low budget அடி
ஓகே ஓகே, இது இது என்ன மாடல் இது?
ப்ரோ. இது டூ தௌசண்ட் த்ரீ ரெண்டாயிரத்தி மூணு மாடல்.
த்ரீ தௌசண்ட் த்ரீ.
வண்டி கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
ஓகே வாங்க.
என்ஜின் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓகே,
இன்டீரியர் வந்து ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்குது ப்ரோ,
அதான் சீட்லாம் கொஞ்சம் இது பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேமேஜ் இருக்குது.
மற்றபடி ஓகே ப்ரோ, இது என்ன பிரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டுனா இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாமே.
இது ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான் ப்ரோ. வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் மட்டுமே.
ஓகே, எவ்வளோ வருதுங்க? சிக்ஸ்டி டூ. இது நெகோசியேட்டபிளா இல்லை ஃபிக்ஸ்டா ப்ரோ? இது ஓ நெகோசியேட்டபிள் தான்.
நேஷனல்
அறுபத்தி ரெண்டுமே நெகோசியேட்டபிள் தான். ஓகே ப்ரோ, இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது நான் வாங்குறேன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்றீங்க. எனக்கு இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கு?
கையில் ஒரு இருபத்தாயிரம் ப்ரோ.
இருபத்தஞ்சாயிரம். எகைன் இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் யாரெல்லாம் கார் ஓட்ட கத்துக்கணும், சும்மா முட்டி முட்டி அங்கேயும் தள்ளணும்னா கூட ஒண்ணுமே ஆகாத ஒரு வண்டி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்
தாராளமாக நிறைய பேர் கேட்டிருந்தது அதான். நம்ம வீடியோவில் லாஸ்ட் கமெண்ட்ஸில் நிறைய பார்த்துருந்தேன். அவங்க கேட்டிருந்தது ஓட்டி பழகிற மாதிரி வண்டிங்களுக்கு கொஞ்சம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
வண்டி வேணும் நீங்க. ஓகே
அதனால் ஒரு வண்டி கிடச்சது, கிடைச்ச உடனே போட்டிருக்கோம். இன்னும் அப்டேட் வெஹிக்கிள் வரும், வந்த உடனே அப்டேட் பண்ணுவோம்.
okay, சூப்பர் சூப்பர். ஓகே, இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா இந்த வண்டி எகைன் அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. கோல்டு காயின் சீக்கிரமா வாங்கிக்கோங்க ப்ரோ. இது சேலுக்கா இல்லை உங்க வண்டியா ப்ரோ? அது இவ்வளோ பளபளன்னு வச்சிருக்கீங்க.
சேல் தான் ப்ரோ.
ஓகே, இது என்ன மாடல் இது?
சூப்பராக இருக்குது ப்ரோ வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ப்ரோ.
இங்க வாங்க முன்னாடி கார் ஒரு தடவை அப்படியே பாருங்க. இது புது காரா பழைய காரா டவுட்டா தான் இருக்கு எனக்கு. ஓகே ப்ரோ, இது ரெண்டாயிரத்தி பதினாறு.
பதினாறு model V D I Swift sports edition.
Okay okay. O
Quality wise ரொம்பவே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ இங்கே வாங்க, உள்ள போங்க ஒரு நிமிஷம் ப்ரோ. வேற லெவலில் இருக்கே ப்ரோ. இது எனக்கு ரேட்டை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க ப்ரோ. இது என்ன ரேட் இது?
ப்ரோ ரீசன்ட் ப்ரைஸ் தான் ப்ரோ.
என்ன ஒரு அஞ்சு லட்சம்?
ப்ரோ மார்க்கெட் ஆறு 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 வரையுமே போயிட்டுருக்கு.
ஓகே, அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா வந்தனால கொடுத்துடலாம் ப்ரோ. ஆறு அஞ்சு ரூபா லோனே ஆகும் ப்ரோ இந்த வண்டி.
என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்கு ப்ரோ இது?
ப்ரோ இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் kilometre, proper service record, second owner.
ஓ Second owner. இப்போ டயர்லாம் பார்த்துக்கோங்க, உண்மையாலுமே புதுசாக தான் வச்சிருக்காங்க. பாருங்க டயர்லாம். ஓகே, ஓ உங்களுக்கு ஃபாக் லேம்பில் இந்த எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க.
குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நான் வாங்கணும்னா இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்தா கரெக்டாக இருக்கும்?
ப்ரோ பத்தாயிரம் ரூபாய், வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் ப்ரோ.
பத்தாயிரம் ரூபாயா?
ஆறு ஓவர் தமிழ்நாடு லோன் நினைக்கிறேன்.
வெறும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தால் இதை வாங்கிட்டு போகலாம். முக்கியமான விஷயம்
சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் போதும், தாராளமாக நான் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் நினைக்கிறேன்.
பண்ணி கொடுத்தலாம். முக்கியமான விஷயம், உங்களுக்கு கோல்டு காயின் இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒன் வீக்குக்கு வாங்கிக்கலாம். ப்ளஸ் இன்டீரியர் கிளீனிங்கு, பத்து லிட்டர் பெட்ரோலு எல்லாமே பண்ணி கொடுத்துறீங்க.
தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம் bro.
வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்குங்க. ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு, அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. சர்வீஸ் கம்பெனி ரெக்கார்டாக வருது.
Proper record bro. History check பண்ணிட்டு அதுக்கப்புறமே வண்டியை பேசிக்கலாம்.
சூப்பர். ஏன்னா இப்போ வர வழி நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீக்கிரம் வாங்கிக்கோங்க, முந்திக்கோங்க. இது நல்ல வண்டி நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
டிஎன் எழுபது நம்பர் தான், ஓசூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான்.
ஓ அப்படியா? வண்டி நம்பரை பார்த்துக்கோங்க அப்படியே.
ஆமாம் ப்ரோ.
ஓ சார். ஓ ஏன்னா எல்லாருமே பயப்படுறது சென்னை வண்டியை பார்த்தாலே பயந்துடுறாங்க ப்ரோ பரவாயில்ல.
நம்பரும் ஃபேன்சி தான், த்ரீ டூ டபுள் ஜீரோ. ம் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஸோ அதனால் இப்போ இங்கேயும் ஒரு தடவை அப்படியே காட்டிடலாம் ப்ரோ.
ஓவரால் அவுட்லுக்கும் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ சூப்பர். எந்த டென்ட்டுமே தெரியும், ஒன்றுமே இருக்காத மாதிரி தான் இருக்குது ப்ரோ. புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
எந்த வேலையும் இல்லை ப்ரோ, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம் ப்ரோ. கஸ்டமர் வெஹிக்கிள் பார்க்கிங் செல் வந்துருக்கு, அப்படியே நம்ம ரேட் பேசி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே சூப்பர் ப்ரோ. சரி ப்ரோ, இப்போ அடுத்த வண்டி எது ப்ரோ பார்க்கலாம்?
Next Polo bro.
ஓ ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு வண்டினே சொல்லலாம் போலோ.
இது ஒரு ரீசன் ப்ரைஸ் பண்ணி தரேன் ப்ரோ.
இது என்ன year model bro?
Two thousand thirteen second owner, qualities ரொம்பவே சூப்பராக இருக்குது.
Okay, German vehicle சொல்லவே வேணாம் ப்ரோ.
diesel
அதுவும் உங்ககிட்ட இப்போ வர வர எஸ்டிஆர் கார்ஸை விட இது ஒர்க்ஸ் வேகன் ஷோரூம் அப்படின்னு சொல்லலான் இருக்கேன்.
ஓ
ஏன்னா அத்தனை ஜட்டா நிற்கிது, அத்தனை வாமியோ நிற்கிது, அத்தனை போலோ நிற்கிது, ஜட்டா தான்.
இல்லை, என் வண்டியுமே ஜெட்டா தான் ப்ரோ.
ஏன்னா அது கூட நீங்கள் கொடுக்கறதா சொல்லிட்டு இருந்தீங்களா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
ஓகே, அது கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் வரும். ஓகே ப்ரோ, இந்த கார் என்ன மாடல் சொன்னீங்க, என்ன ரூபாய் கொடுக்குறோம் நம்ம இதை?
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ப்ரோ. ப்ரோ மார்க்கெட் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் எல்லா வண்டியுமே சும்மா செக் பண்ணி பாருங்க செக் பண்ணி பாருங்கன்னு ஒவ்வொரு வண்டிக்கும் சொல்கிறதுக்கு காரணம் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செக் பண்ணி பார்த்துட்டு கம்பேரிசன் பார்க்கலாம்.
ஓகே ஓகே,
இந்த வண்டியை நீங்கள் நீங்கள் மார்க்கெட் நாலரை, நாலே முக்கால், நாலே கால், நாலு ரூபாய் கீழே வண்டி இல்லை. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே.
மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சு, அதுவும் நெகோசியேட்டபிள் தானே ப்ரோ?
நெகோஷியபிள் தான்
ஓகே, இப்போ இதுக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தா இனிஷியல் பேமெண்ட் கொடுத்துட்டு நான் வாங்கிக்கலாம், லோன் பண்ணிக்கலாம்?
ப்ரோ. கையில் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்
முப்பதாயிரம் ரூபா இருந்தால் வோக்ஸ்வேகன் போலோ.
போலோ பதிமூணு மாடல் நீங்கள் எடுத்துக்கலாம்.
வாங்க உள்ள ஒருத்தர் காமிச்சிடலாம். நம்ம டயர் பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா இருக்க மாட்டேங்குது டயர்லாம் அப்படியே.
ஏ டு செட் எல்லாமே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
அப்பா சாமி, கதவு திறக்கிறதுக்கே அப்படியே உள்ளே போய் காமிச்சிருங்க ஒரு தடவை ஃபுல்லாக.
அதுதான் ப்ரோ அதுதான் bro Volkswagen
Volkswagen okay super. இங்கேயும் காமிச்சிருக்கேன் ப்ரோ.
பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக போகும்போது இந்த வண்டி அடிச்சுக்கலாம், வண்டி கிடையாது,
ஓகே, ஸோ நல்லா பயங்கரமாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஓகே ப்ரோ, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சூப்பர், கோல்டு காயின் முக்கியம். ஓகே, ஒரு ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலிக்கான ஒரு வெஹிக்கிள் ப்ரோ.
நெக்ஸ்ட் சின்ன ஃபேமிலிக்காக ஒரு அழகான latest model
இப்படியே காமிச்சுக்கோங்க. latest model என்ன என்ன இயருங்க?
two thousand nineteen bro, பத்தொம்பது.
nineteen. ஓகே, என்ன கிலோமீட்டர் ப்ரோ ஓடி இருக்குது?
டிரைவ் வந்து கம்மி தான் ப்ரோ, ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் டிரைவ் இருக்கும்.
ஓ, டூ தௌசண்ட் நைன்டீன் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆமாம் ப்ரோ,
டயர்லாம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் டயர் நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகே, உள்ளே வாங்க.
குட் இயர் தான்.
ஓகே பிரதர், இது வந்து எவ்வளோ மார்க்கெட் போயிட்டுருக்கு வெளியில்? இது
வெளியில் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ப்ரோ, அஞ்சு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு.
அஞ்சு ரூபா, ஃபைவ் லேக்ஸ்.
ஏன்னா புதுசு இன்னைக்கு வரதில்லை ப்ரோ, கிட்டு இன்னைக்கு கிடைக்க மாட்டேது
ஏன்னா புதுசு எவ்வளோ ப்ரோ வருது? இப்போ இது வரதில்லை, குவிட்டே வரதில்லை. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த காரை எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்?
ப்ரோ. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே.
நாலு லட்சத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, வெறும் எவ்வளோ கிலோமீட்டர் சொன்னீங்க ப்ரோ?
அந் முப்பதாயிரம் kilometre bro.
முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்று, வெறும் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம், negotiable தான்.
Proper showroom ப்ராப்பர் ஷோரூம் ரெக்கார்டு. இது நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஃபேமிலி, சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க, நாலு பேர் தான் போகிறோம்னு நினைக்கிறீங்கன்னா செமையான கார் சீரிஸாக பெட்ரோல்.
அடுத்த லோன் ஆப்ஷன் கேட்பீங்க, பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும்.
ஆமாம் ப்ரோ, அதான் ப்ரோ, பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெனால்ட் குவிட், வேற லெவல்.
கிட்டு
கோல்டு காயின் கொடுத்துருவீங்களா ப்ரோ?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணி தரேன் ப்ரோ.
ஓகே,
எங்களோட ஓன் வண்டியாக இருந்தாலுமே அதை நாங்கள் எங்களால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி தான் பண்ணி போட்டுட்ருக்கோம்.
Super super.
இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருப்பாங்க, நம்மளோட ஆஃபீஸில் ஒன் டே ஆஃபர்னு ஒன்று பழைய விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம்,
அதில் போகிறது எல்லாமே எங்களோட எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் எடுத்த ப்ரைஸ்க்கு அப்படியே போடுவோம்.
அப்படி ஏன்னா நிறையா நம்ம ஒரு ஆல்டோ கூட போட்டிருந்தோம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக் ஒன்று.
ஆமாம் ப்ரோ, ஆட்டோமேட்டிக் ஒன்று போட்டிருந்தோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எயிட் தௌ எயிட்டி தௌசண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ் ஒன் போட்டிருந்தோம்.
ஓகே
அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் போட்டிருந்தது. எங்களோட எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் எடுத்த ப்ரைஸ் என்னவோ அதே ப்ரைஸ்க்கு தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
கார் நீங்கள் புக் பண்ணும்போதே அந்த கோல்டு காயின் எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். புக் பண்ணும்போது என்னங்க ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா எடுத்து புக் பண்ணுவீங்களா? அப்பயே கோல்டு காயின் வாங்கிட்டு போயிடலாம். காரு டோக்கன் வாங்கிட்டு விழுகாதவங்க பயப்படவே வேண்டாம். அந்த டோக்கனை வச்சு ஒரு ஒரு கார் வாங்குறீங்கன்னா ஒரு டோக்கனுக்கு எட்டாயிரம் ரூபா மைனஸ் பண்ணிக்கலாம்,
இப்போ போட்ட வீடியோக்கு இது கிளைம் ஆகுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளைம் ஆகும், பண்ணிக்கலாம்.
ஆகும். ஓகே சூப்பர். இப்போ நம்ம சொன்ன காருக்கு எல்லாமே hundred percent.
சொன்ன காருக்கு எல்லாத்துக்குமே கிளைம் பண்ணிக்கலாம்.
Okay bro, thank you so much. வேறு லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இந்த தடவை நிறையா கார்ஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கொடுத்துட்டு கண்டிப்பாக ப்ரோ.
கண்டிப்பாக வருவாங்க. அந்த உருண்டையை கொடுத்துட்டு கோல்டு காயினை கொடுத்துட்டு உங்களை என்ஜாய் பண்ண விடுங்க ப்ரோ.
குழு
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஒரு ஆஃபரே பண்ணியிருக்கோம் ப்ரோ.
ஓகே
ஏன்னா அவங்களோட சப்போர்ட்னால தான் நம்மளோட ஆஃபர்ஸ் இன்னை வரையும் திருப்பூரில் நல்ல முறையில் போயிட்டு இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அவங்களோட ஆதரவு தான்.
போயிட்டுருக்கு. ஓகே
அதனால் அவங்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ கம்பல்சரி நான் பண்ணுவேன்.
பண்ணிக்கலாம்,
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுவேன்.
பண்ணுவோம். Okay, thank you so much bro.
Thank you.
Okay.